Hello friends, welcome to Kadambam. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கீரை கடையலுங்க. இந்த கீரை கடையல் எப்படி செய்வோம் எங்கள் வீட்டில் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கீரை கடையலுக்கு கொஞ்சோண்டு சாம்பார் வெங்காயமும் 5-6 பல் பூண்டும் ஒரு தக்காளியும் 2 பச்சை மிளகாவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். கீரையையும் தனியாக எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது சிறு பருப்பு எடுத்திருக்கேன். இந்த சிறு பருப்பில் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதுங்க. இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கணும். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி அதையும் இதில் சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை நல்லா தண்ணி புழிஞ்சு எடுத்துருக்கணும். ஏன்னா கீரை வந்து ஏற்கனவே தண்ணி விடுங்க. அதனால் கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரெயின் ஆனதுக்கப்புறமா நம்ம அதை அந்த பருப்போடு சேர்த்து ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் 3 இல்லை 4 விசில் வைப்பேங்க கீரையும் அந்த பருப்பும் வேகிறதுக்கு. இப்போது 4 விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கீரையும் இந்த பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். இப்போது கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகுளுத்த பருப்பு, வெந்தயம், சீரகம் இதை நல்லா போட்டு தாளிச்சிக்கணும். இது நல்லா தாளித்து வந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு 2 காஞ்ச மிளகா அதில் கிள்ளி போட்டுக்கணும். இப்போது காஞ்ச மிளகாவுக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா வடாகம். வடாகம் வந்து கீரைக்கு நல்ல வாசனையை தூக்கி கொடுக்கும். வடாகத்தையும் அதில் போட்டு தாளிச்சிக்கணும். அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து கீரையில் ஊற்றிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.